Bigg Boss Kamal Haasan தொகுத்து வழங்குற இந்த நிகழ்ச்சி பற்றி உங்களுக்கு எவ்வளவு தெரியும்? கமல்ஹாசனுக்கு இந்த நிகழ்ச்சியில சம்பளம் எவ்வளவு தெரியுமா? விஜய் டிவியில புதுசா அறிமுகப்படுத்தியிருக்க பிக் பாஸ் நிகழ்ச்சியை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க. இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி பிக் பிரதர்ங்கிற அமெரிக்க நிகழ்ச்சியோட கான்செப்ட். ஆக்சுவலா இந்த ஷோ கூட டச் டிவி சேனலோட ரியாலிட்டி ஷோ கான்செப்ட் தான். இந்த பிக் பிரதர் நிகழ்ச்சியில பத்துல இருந்து பதினைந்து கண்டஸ்டன்ஸ் பங்கு பெறுவாங்க. அந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாரும் ஒரே வீட்டில் இருப்பாங்க. அவங்க முன்ன பின்ன பழக்கம் இல்லாம வேறு வேற கேரக்டர்ஸ் கொண்டவங்களா இருப்பாங்க. அந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாம் செலிபிரிட்டிஸ், கான்ட்ரவர்சியான மனிதர்கள்னு பல முகம் கொண்டவர்களா இருப்பாங்க. சுமார் எண்பதுலேருந்து நூறு நாட்கள் வரை ஒரே வீட்டில் வெளியுலக தொடர்பு இல்லாமல் ஒன்றா இருக்கணும். இவங்களை ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மொத்தம் எண்பது கேமரா கண்காணிச்சிட்டு இருக்கும். பாத்ரூமை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் கேமராஸ் இருக்கும். ஹிந்தியில் ஒளிபரப்பாகிற பிக் பாஸ் நிகழ்ச்சியை சல்மான் கான் தொகுத்து வழங்குறாரு. அது பூனே பக்கத்தில் இருக்க ஹில் ஸ்டேஷனில் இருக்கு. அந்த நிகழ்ச்சியை மிகப்பெரிய ஃபார்ம் ஹவுஸில் ஷூட் பண்ணுறாங்க. ஹிந்தியில் இது எட்டு சீசன்ஸ் தாண்டி வெற்றிகரமாக ஒளிபரப்பாகிட்டு இருக்கு. மூணு கரடி, இரண்டு சிங்கம், நாலு புலியை ஒரே கூண்டுல அடைச்சி வச்சா எவ்வளவு கலவரம் நடக்குமோ அது மாதிரி தான் இந்த நிகழ்ச்சியும். ஹிந்தி பிக் பாஸ் ஷோவை ஹோஸ்ட் பண்ண சல்மான் கானுக்கு முப்பது எபிசோட்ஸ்க்கு சுமார் எட்டு கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க. கண்டஸ்டன்ஸ்க்கு நடுவில் இருக்க கோபம், சண்டை, ஈகோ, அன்பு, புரிதல், ஹெல்பிங் மைண்ட், லவ்னு எல்லாத்தையும் கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட செயலை கண்காணிக்க சுமார் நூறு பேர் வெளியே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழில் பிக் பாஸ் எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்னு தமிழ் ரசிகர்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. பார்ட்டிசிபென்ட்ஸ் யாருக்கும் ஃபோன் கிடையாது, காசு கிடையாது. அவங்க உள்ள போறப்போ என்ன திங்ஸ் கொண்டு போறாங்களோ அதை வச்சு தான் நூறு நாளையும் சமாளிச்சுட்டு இருக்கணும். அவங்க எப்படி சமாளிக்கிறாங்கிறத பொறுத்து பாயிண்ட்ஸ் கொடுக்கப்படும். ஒவ்வொரு வாரமும் எலிமினேஷன் இருக்கும். ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறது, சண்டை போடுறது, ஈகோ, திருட்டுத்தனம் இதெல்லாம் வச்சு தான் எலிமினேஷன் இருக்கும். யாரு பெஸ்ட் லீடராக எல்லாருக்கும் பிடிச்சவங்களா இருக்காங்களோ அவங்க தான் இந்த நிகழ்ச்சியின் பிக் பாஸ் டைட்டில் வின்னர். இந்த டைட்டில் வின்னருக்கு ஒரு கோடி பரிசு சொல்லப்படுது. இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ற கமல்ஹாசனுக்கு ஒரு சீசனுக்கு மூன்று கோடி வரை சம்பளம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பார்ட்டிசன்ஸ்க்கு ஒவ்வொரு வாரமும் பாப்புலாரிட்டியை பொறுத்து மூணுல இருந்து பத்து லட்சம் வரை பரிசளிக்கப்படுமாம். தமிழ்ல நடக்கிற இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்காக பூந்தமல்லி பக்கத்துல இருக்க இவிபி பிலிம் சிட்டில ஒரு மிகப்பெரிய வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீட்டில தான் இந்த பிக் பாஸ் ஷூட் நடக்குது. பிக் பாஸ் நிகழ்ச்சியில தினமும் செம இன்ட்ரெஸ்டிங் சேலஞ்சஸ் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியை பற்றிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.